அம்மா அம்மா வீடுனா நல்லா கம கமன்னு வாசனை அடிக்குது. எனக்காக என்ன ஸ்பெஷலா செய்றீங்களா?
உனக்காக இல்ல, இன்னைக்கு ஊர்ல இருந்து உன் பெரியம்மா பொண்ணு வருது, அதுக்காக தான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அதானே பார்த்தேன், எனக்காவது இவ்வளவு சீக்கிரம் காலையில எழுந்துச்சு செய்யறதாவது. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிடதான் தாங்க.
பாக்குறேன் இல்ல நான் எவ்வளவு பிஸியா இருக்கிறேன்னு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. ஃப்ரிட்ஜ்ல எதுனா இருக்கு, போய் சாப்பிடு போ.
அந்த சோத்து முட்டை வரதுக்கு முன்னாடியே எவ்வளவு சீனா, அப்ப அது வந்துச்சுன்னா நம்மள என்னென்ன பாடுபடுத்த போதோ. டாலிச்சே ஏதாவது யோசி யோசி.
அட வந்துட்டா போல இருக்க.
ஹாய் பெரியமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா வளர்த்துட்டியே.
ஆமா பெரியமா, நீங்க கூட ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டீங்க.
சரி சரி வா வா வாமா உட்காரு.
ஹாய் டாலிஷ்,
என்ன டாலிஸ், அக்கா எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா. சரிம்மா, நீ தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிடு, உனக்கு நான் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். டாலிஸ், அக்கா கூட பேசிட்டு இருந்தீங்கன்னா.
ஆ சரிம்மா. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
உங்களெல்லாம் பாத்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
எவ்வளவு நாள் இருப்ப?
ஒரு வாரத்துல போயிடலான்னு தான் நினைச்சேன். பெரியமா எல்லாம் என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்கல்ல, நீ கூட என் கூட விளையாடுவல்ல, அதனால இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆஹ் இங்கே இருக்கலாம்னு பிளான் போட்டியா? இரு, இன்னைக்கு காலையில தானே வந்த, இந்த நைட்டே ஒண்ணு வெளியே துரத்து அனுப்புறேன் பாரு.
என்ன டாலிஷ், என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஓ அதுவா, நீ எங்க தங்க போறேன்னு யோசனை பண்ணிட்டு இருக்க.
என்னது எங்க தங்குறதா? உன் ரூம்ல தான் படுக்க வைக்கணும்.
என்னது ஏன் ரூமா? அப்புறம் நான் எங்க படுப்பேன்?
நீ எங்க படுக்குது? இந்த வீடே உண்டுதான். இந்த சோபால படுத்துக்க, இந்த இங்க ஒரு பாயை போட்டு படுத்துக்க, எங்க வேணாலும் நீ படுத்துக்க.
வந்த உடனே என் பெட்டையும் புடிங்கிட்டியா? இவ்வளவு ஏதாவது பண்ணியே ஆகணும்.
என்ன யோசிக்கிற? போய் ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி வை. இப்படிதாம்மா இவன் ரூமை குப்பை மாதிரி போட்டு வச்சிருப்பான், ஒரு வேலையும் செய்ய மாட்டான். ரொம்ப வாழுமா இவன். தீபா பாரு, அவங்க அம்மாக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கும். அவங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்கும். ரொம்ப சாது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு பசு மாதிரி.
அம்மா நான் எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன் என்னையும் மத்தவங்களையும் கம்பேர் பண்ணாதீங்கன்னு. நான் போறேன்.
எங்க போற? உட்காரு. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, போய் தண்ணி எடுத்துனு போ. என்னது இது?
அம்மா நீங்க தானேம்மா சொன்னீங்க ஷீபா பசுன்னு. பசுன்னா என்ன, கிளாஸ்ல தண்ணி குடிக்கும், குண்டால தானே தண்ணி குடிக்கும், குடிக்க சொல்லுங்க.
ஒன்ன ஐயோ அவன் இப்படிதாம்மா. சரிம்மா நீ குடிமா.
பெரியமா நீங்களுமா?
ஐயோ டம்ளர் எடுத்து குடின்னு சொல்லம்மா, குடி.
ம், நம்ம அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தலன்னு பார்த்தா அவ நம்மள வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவா போல இருக்கே. என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது? ஆ ஐடியா! அம்மா பேக்ல இருந்து காசு எடுத்து அவ பேக்ல வச்சிடலாம். அப்புறம் அம்மா அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. உன் மூட்டை முடிச்சுனா கட்டிக்கிட்டே ரெடியா இரு ஷீபா, இன்னைக்கு நைட்டே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு. ஆ அட என்னாச்சு? அம்மா சீக்கிரமா பர்ஸை செக் பண்ணி அந்த குண்டு பூசணிக்காவை வெளியே துரத்துவாங்கன்னு பார்த்தா இவ்வளவு நேரம் டைம் வேஸ்ட் பண்றாங்களே.
சாப்பிடுமா, நல்லா சாப்பிடு. எப்படி இழைச்சு போயிருக்க பாரு.
அம்மா என்னம்மா அவ காலையில வந்ததுல இருந்து ஃபுல்லா சாப்பிட்டுட்டே இருக்கா, அது என்ன வயிறா இல்ல கிணறா?
கண்ணு வைக்காத. என் அழகு செல்லம் எவ்வளோ அழகா சாப்பிடுது, அது எவ்வளோ இழைச்சு போயிருக்கு. நீ சாப்பிடுமா.
அம்மா எனக்கும் பசிக்குது, எனக்கும் அதான் சாப்பிடுத்தாங்க.
உனக்கு சாப்பிட கிச்சன்ல இருக்கும், எடுத்து போட்டு சாப்பிடு. இன்னைக்கு ஃபுல்லா எங்க அக்கா பொண்ணு கூட தான் இருப்பேன். எவ்வளோ இழைச்சு போயிருக்கு பாரு. இன்னைக்கு ஃபுல்லா நான் ஊட்டிக்கிட்டே இருப்பேன். நீ போ.
ம் சரி சரி, உங்க அன்பை உங்க அக்கா பொண்ணுக்கே காமிங்க, எனக்கு காமிக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணை நீங்க வீட்டுல விட்டு வெளியே அடிச்சு துரத்த போறீங்க.
தாலி, அக்காக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். என் பேக்கில் காசு இருக்கும், எடுத்துட்டு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா சரிம்மா.
இரு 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 இரு. உனக்கு ஐம்பது ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் வித்தியாசமே தெரியாது. நானே போயிட்டு வாங்கிட்டு வரேன், நீங்க இரு.
ம் நல்லா சாப்பிடு. நான் ஒன்னு ரெண்டு மூணு என்றதுக்குள்ள நீ வீட்டை விட்டு வெளியே போப் போற. One two three.
ஐயோ, என் பேக்கில் வச்சிருந்த இரநூறுபா காணோம்.
பெரியமா என்ன பெரியமா ஆச்சு?
அம்மா என்னம்மா ஆச்சு?
என் பேக்கில் இரநூறுபா வச்சிருந்தேன், காணோம். எங்க போச்சுன்னு தெரியல. சரி விடு, நான் எடுத்து எங்கன்னா செலவு பண்ணிட்டு இருப்பேன்.
அம்மா அதெல்லாம் விட முடியாதும்மா. ஃபர்ஸ்ட் நம்ம வீடு ஃபுல்லா தேடலாம், அப்புறம் அங்கேயும் கிடைக்கலன்னா என் பேக்கையும் ஷீபா பேக்கையும் செக் பண்ணலாம்.
அது எப்படி நான் சீபா பேக்கை செக் பண்ண முடியும்? சீபாவும் என் பொண்ணு தான், நீயும் என் பையன்தான். உங்களை எப்படி நான் நம்பாம இருக்கிறது? வேணாம் விடுங்க.
அம்மா அதெல்லாம் விட முடியாதும்மா, நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். செக் பண்ணலாம் வாங்கம்மா.
தாலி சொல்றதும் சரிதான் பெரியமா, வாங்க போய் செக் பண்ணுவோம்.
அம்மா இங்க எங்கேயும் கிடைக்கல, வாங்க நம்ம போய் ஷீபா பேக்ல தேடி பார்க்கலாம். என்ன காணோம்? இங்க தானே வச்சோம். எங்க போச்சு எங்க போச்சு?
என்ன டாலிஷ், எதுவும் கிடைக்கலையா? சரி வா, உன் பேக்கை செக் பண்ணுவோம்.
ஆ ஏன் பேக்கா? ஏன் பேக் எதுக்கு பார்க்கணும்?
ஆ, நீ தானே சொன்ன சீபா பேக்கையும் செக் பண்ணோம், உன் பேக்கையும் செக் பண்ணணும். சீபா பேக் செக் பண்ணியாச்சு, இப்போ உன் பேக்கை செக் பண்ணலாம்.
சரி வாங்க.
தாலிஸ், இது என்ன சொந்த வீட்டுல திருட ஆரம்பிச்சிட்டியா? இதை நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அம்மா இது நான் வைக்கலம்மா, யாரோ எடுத்து வச்சிருக்காங்கம்மா.
என்ன டாலிஷ் முழிச்சிட்டு இருக்க? உன் பேக்ல எப்படி காசு வந்ததுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? நான் தான் வச்சேன்.
நம்ம அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம்னு பார்த்தா அவ நம்மள வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவா போல இருக்கே.
தாலி, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க?
அம்மா எனக்கு அவளை பிடிக்கவே இல்லம்மா, முதல்ல அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க.
என்ன தாலிஸ் அப்படி சொல்ற? சீபா நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிப்பா. நீ அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க உங்ககிட்ட பாசமா நடந்துப்பாங்கல்ல, அதுக்காக தான்ப்பா அவகிட்ட பாசமா நான் நடந்துக்கிட்டேன். நீ என் பையன் இல்லப்பா, அப்படி பேசலாமாப்பா?
டாலிஷ், இந்த chocolate.
Thank you.
Welcome.
Sorry, அம்மா இப்பதான் எல்லாத்தையும் சொன்னாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்பா.
இட்ஸ் ஓகேப்பா.
எங்கள் நிலவில் என்றும்.